ரோசி அக்கா, இங்க பாத்தீங்களா அப்படியே ஃப்ரெஷ்ஷா எவ்வளவு பெரிய nandu பிடிச்சிட்டு வந்திருக்கேன்னு. இருங்க, இப்போ உங்க மேலே விட்டுமா. இந்த nandu இவ்வளோ உஷாரா இருக்கு, நான் கையில வச்சிருக்கும் போதே குதிச்சு அப்படியே ஓட பாக்குதுக்கா. இங்க பாத்தீங்களா அப்படியே இவ்வளவு கோவமா இருக்குன்னு. அது நான் எங்கேயும் போட விடலையா, அதனால இந்த குண்டால பிடிச்சி நம்ம போட்டுடலாம். இங்க பாருங்க, நம்ம எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்ல ஆத்துல. நீங்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தா இன்னும் நிறைய பிடிச்சிருந்துருக்கலாம் தெரியுமா. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஆஃபினக்கா தான் ஹெல்ப் பண்ணாங்க.
நம்ம இந்த மீன் எல்லாம் பாத்திரத்துல இருந்து எடுத்துடலாம். நம்ம ஆத்துல பள்ளம் பறிச்சு வச்சோம்ல, அங்க தண்ணி ஊறி நிக்குது இல்ல, இதுல நம்ம இப்ப இந்த மீன் எல்லாம் போட்டுடலாம். நம்ம பிடிச்ச நண்டும் போட்டுடலாம். இங்க பாத்தீங்களா நண்டோட பேக் சைடு எப்படி இருக்குன்னு, நிறைய கால் இருக்கு அதுக்கு. இப்படி எப்படி ஓடுது பாத்தீங்களா, சைடா ஓடுது அது. அன்பு, நீ நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கியா? nandu எல்லாம் நிக்கவே மாட்டேங்குதுப்பா. இங்க பார், நிறைய மீன் உலார இருக்கு. நான் காலெல்லாம் வச்சிருக்கோம், எங்களை வந்து டச் பண்ணி டச் பண்ணிட்டு போகுது தெரியுமா? ஒரே பயமா இருக்கு. குட்டி குட்டியா நிறைய மேயுது. அன்பு அன்பு, அங்க பார், கவனிச்சியா எவ்வளவு பெரிய மீன், எவ்வளவு பெரிய nandu. ஏய், பாக்க ரியலா ரொம்ப சூப்பரா இருக்கு அன்பு. அன்பு, இதெல்லாம் சமைச்சு சாப்பிடலாமா? நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போலாமா?
ஏய் வெயிட் பண்ணுங்க, எங்க மாமா ஒரு மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காரு பாருங்க. இங்க பாருங்க, பார்த்தா டெத்தான மாதிரி தானே இருக்கு, செத்துட்ட மாதிரி தானே இருக்கு. தண்ணியில விட்டோன்னே எப்படி ஓடிச்சு பாத்தீங்களா? நீங்க கவனிச்சீங்களா? அந்த மீனுங்களே அப்படிதான் தண்ணியில இருந்து எடுத்தா அப்படியே செத்த மாதிரியே இருக்கும், போட்டா நல்லா ஓடும்.
அன்பு, nandu தப்பிச்சு போக பாக்குது பாரு. nandu தண்ணில நிக்கவே மாட்டேங்குது. அப்படியே ஆத்துல பக்கத்துல நிறைய தண்ணி ஓடுதுல்ல, அப்படியே அதுல ஏறி ஓட பாக்குது. இங்க பார், கையில வீடியோ கூட காட்டவே முடியல, அந்த அளவுக்கு ஸ்பீடா ஓடுது தெரியுமா அது. அன்பு, இது nandu எடு, இல்லாட்டி நான் போறேன். எனக்கு அது கால்ல சுத்தி சுத்தி வருது, எனக்கு காலை கடிக்கிற மாதிரியே இருக்கு. நீயே நல்லா நோட் பண்ணி பாரு. அங்க பாரு பார் பார் பாரு, என் மேல ஏறுது, என் மேல ஏறுது. அன்பு ப்ளீஸ் காப்பாத்து, எனக்கு என்னமோ கடிக்கிற மாதிரியே இருக்கு. இங்க பாரு, என் மேலேயே ஏறுது, எப்படி ஓடுதுன்னு பாத்தியா? ப்ளீஸ் அன்பு, நீ எப்படிதான் அதை தொடுறியோ? அன்பு, நானே பயந்து உன்னை பிடிக்க சொன்னா நீ பிடிச்சி என் தலை மேல விடுற, இதெல்லாம் நியாயமாடா? ப்ளீஸ் டா, எடுத்துடுடா.
ஹனி, நிறைய nandu இருக்குது. எல்லா நண்டும் அமைதியாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஒரே ஒரு கருப்பாக ஒரு nandu இருக்குல்ல, அது மட்டும் ரொம்ப அட்டகாசம் பண்ணுது தெரியுமா? அது என் காலே வந்து ரொம்ப கடிக்குது. எனக்கு இந்த ஆற்றை கடந்து போகிறதுக்கும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் வந்தால் தானே சேர்ந்து போகலாம். இந்த nandu என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுப்பா. ஆசையாக விளையாடலான்னு வந்தால் இந்த மீனாவது கம்முன்னு இருக்குது. ஆனால் இந்த nandu ரொம்ப வந்து என் காலையே கடிக்குது.
அது உங்க காலை மட்டும் கடிக்கல, இப்ப கவனிச்சிங்களா? என் காலை அப்படியே ஷூவை பிடிச்சி எப்படி கடிச்சிச்சு பாத்தீங்களா?
அன்பு, அந்த நண்டை நீ கையில எடுத்து நீ பேசாம ஆத்துல தண்ணிலே விட்டுறா. எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது தெரியுமா? எங்களை விளையாடவே விட மாட்டேங்குது. ஏய் பாத்து, நீ கையில பிடிச்சிருக்க, ஏன் இவ்வளவு நேரம் பிடிச்சிருக்க? உன்னை எவ்வளவு கடி கடிக்குதுன்னு பாரு. எப்படி ஓடுது பாரு, தப்பிச்சு ஓடுது பாரு. நீ விட்டுடு, ஆனா நீ தான் வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்க. நீ அதை பேசாம இங்கேயே விட்டுடலாம், அதோட கடி தாங்கறதுக்கு. பாரு எப்படி குதிச்சு பாத்தியா, தப்பிச்சு. உன் கையில இருந்து எப்படியாவது தப்பிச்சிடும்னு பாக்குது. அது ரொம்ப கோவமா இருக்கு தெரியுமா அந்த nandu. ஹனி ஹனி கவனிச்சியா? அந்த மீனும் நண்டும் அப்படியே கோவமா கிராஸ் பண்ணி போகுது பாரு. உள்ளார குட்டி குட்டி மீன்ங்க நிறைய இருக்கு. ஆனா அதெல்லாம் பயந்து ஒதுங்கி இருக்கு நமக்கு. ஆனா வீடியோல தெரியவே இல்லை, உள்ள நிறைய மீன் இருக்கு. ஆனா இந்த பெரிய மீனும் இந்த nandu மட்டும் ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு கோவமா இருக்கு. இங்க இருந்து தப்பிச்சு போக பாக்குது. அங்க பாருங்க, நீங்க கிட்ட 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 எப்படி வந்து கோவமா பாத்துக்குது பாத்தியா? ஆ கவனிச்சேன் கவனிச்சேன். அந்த பெரிய மீனும் நண்டும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்குதுங்க. ஒன்னோட ஒண்ணு சண்டை போட்டுக்க நல்லா பிளான் பண்ணுது. அன்பு, நீ எங்கடா போற? ஏற்கனவே அந்த nandu கோவமா இருக்கு, நீ வேற இதுல உள்ள போனீன்னா உன் காலே பிடிச்சி நல்லா கடிக்க போகுது பாரு. அங்க பாரு, பெரிய மீன் ஏதோ பிளான் பண்ணுது, நண்டும் ஏதோ பொறுமையா யோசிக்குது. என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. சண்டை நடந்தா பார்க்கலாம். நாம இங்க ஜாலியா விளையாண்டுருக்கோம். ஆனா எங்க மாமா நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க பாருங்க. துணி போட்டு மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க பாத்தீங்களா? இங்க பாருங்க, குட்டி குட்டியா நிறைய எடுத்து போடுறாங்க. ஆனா இப்ப தண்ணி போட்ட உடனே அந்த மீனுங்கெல்லாம் எப்படி ஓடும் தெரியுமா? இங்க பாருங்க, தண்ணி போட்ட உடனே அப்படியே எப்படி ஓடுது. ஆனா ஒரே மண ஏய் ஒரு மீன் மட்டும் தப்பிச்சிருச்சு பாரு, மணல்ல அப்படியே குதிச்சிட்டு இருக்கு. அதை எடுத்துட்டு போய் நம்ம தண்ணியில போட்டோம்னா அதுவும் ஓட ஆரம்பிச்சிடும். எங்க மாமா எவ்வளவு நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்து நமக்கோசரம் கொடுக்குறாங்கல்ல, நம்ம ஜாலியா விளையாடலாம். இதை வீட்டுக்கும் எடுத்துட்டு போகலாம். அங்க போய் நம்ம பாட்டிக்கிட்ட அம்மா கிட்டலாம் காட்டலாம். ஆனா என்ன, ஒரே மண்ணா இருக்குல்ல. பரவாயில்ல, நம்ம இந்த மீனுங்களை மட்டும் எடுத்து இந்த nandu கூட விட்டுறலாம். அது nandu மீனெல்லாம் ஒன்றும் பண்ணாது. போச்சு போச்சு, இந்த nandu என் காலுக்கு அடியிலே இருக்கு, கிட்டே நிக்குது. எனக்கு கடிச்சிருமோன்னு பயமா இருக்கு. ப்ளீஸ் காப்பாத்து அன்பு, ப்ளீஸ். ரெண்டு மூணு nandu இங்க கிட்டயே நிக்குது. நீ அங்க மீன் பிடிக்கிறதுலயே இருக்கிற அன்பு, அதை சீக்கிரம் எடுத்துட்டு இந்த நண்டை வந்து தூக்குடா ப்ளீஸ் டா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. இங்க பாருங்க, அந்த கிண்ணத்துல இருந்து மாமா போட்டு வச்சதுல இருந்து ஒரு மீன் அப்படியே குதிச்சிருச்சு. நீங்களே பாருங்க, அப்படியே எப்படி குதிச்சு துள்ளுதுன்னு பாத்தீங்களா? இந்த மீனுங்களே இப்படிதான், அப்படியே ஒரு இடம் இருக்காது, துள்ளிக்கிட்டே இருக்கும். துள்ளி துள்ளி நல்லா தப்பிச்சிடுங்க. ஏய் நிறைய எங்க மாமா குட்டி மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. முன்ன கலக்கமா இருந்துச்சுல, இப்ப தண்ணி எல்லாம் மாத்தி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இப்ப இதுல போட்டுடலாம். நம்ம இந்த மீ நண்டெல்லாம் இருந்துச்சுல, நிறைய மீனுங்களா இருந்துச்சுல, நம்ம அதுல போட்டுடலாம் சரியா? இந்த மீன் அழகா இருக்குல்ல, குட்டி குட்டி குட்டியா நிறைய இருக்கு. இதை நம்ம கண்டிப்பா வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும்.
அஃபீன், உங்க மாமா நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. நீ கேட்டேன்னு சொல்லி எவ்வளோ நிறைய பிடிச்சிட்டு வந்து கொடுத்துருக்காங்க பாத்தியா? உங்க மாமா உனக்கு லக்கி தானே?
ம் ஆமா அன்பே, எனக்கு நிறைய மீன் பிடிச்சி கொடுத்துருக்காங்க. நீ வச்சுக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நீ விளையாண்டுக்கோ, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் காமிச்சிக்கோன்னு சொல்லி நிறைய பிடிச்சி கொடுத்துருக்காங்க. அன்பே, ஷூவோட இறங்கக்கூடாது. அப்படி இறங்குனா அது எப்படி உன் காலெல்லாம் கடிக்கும்? அப்புறம் எப்படி உனக்கு ஒரு மசாஜ் மாதிரி இருக்கும்? ஷூவெல்லாம் கழட்டிட்டு அதுக்கப்புறமா நீ நில்லு. மீனெல்லாம் உன் காலை வந்து அந்த அழுக்கெல்லாம் எப்படி சாப்பிடுதுன்னு மட்டும் பாரு. அப்புறம் உன் கால் ரொம்ப க்ளீனாக இருக்கும். அன்பே, நிக்க சொன்னா நீ உட்காந்துக்கிட்டியா? சரி சரி, உன் இஷ்டம். நீ உட்காந்துக்கோ, நின்னுக்கோ, நீ படுத்துக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனா இந்த மீன் எல்லாம் ரொம்ப பாவம்டா, நாத்தம் தாங்க முடியாம செத்துற போது. நீ வேற குளிச்சு நாலு நாள் ஆகுதுன்னு உங்க அம்மா சொன்னாங்க.
அஃபினக்கா கவனிச்சிங்களா? அப்படியே சைடில் மீனுங்க அப்படியே கூட்டம் கூட்டமா ஓடுது, கூட்டம் கூட்டமா ஒடியாருது, அப்படியே நண்டெல்லாம் அந்த பள்ளத்துல பதுங்குது. கவனிச்சிங்களாக்கா? ரொம்பவே சூப்பரா இருக்குல்ல. மழை வேற ஓ போட்டுக்கிட்டே இருக்கு. இது ரொம்ப சூப்பரா இருக்குக்கா, மறக்கவே முடியாது. மழையும் போடுது, நம்ம ஆத்துலயும் குளிக்கிறோம், அப்படியே குளிச்சுக்கிட்டே மீனும் பிடிச்சிக்கிட்டே அப்படியே மீன்லயும் விளையாண்டுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.